சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகர், இங்கு அன்னதானம் நடந்தேறியது. இதற்காக மதுரையை சார்ந்த ஐயா சுந்தர் அவர்கள் 1500 ரூபா கொடுத்து உதவி செய்தார். ஆழமான ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நாள் இங்கே அன்னதானத்துக்கு 200 பேர் மேலே சாப்பிட்றாங்க. 5000 ரூபாய் ஒரு நாள் தேவைப்படுகிறது. மீண்டும் பல பக்தர்களாக அனுப்பி வைத்த நன்கொடைகளால் இந்த அன்னதானம் நடந்தேறி கொண்டிருக்கிறது. அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அன்னதானம் நடந்தேறுவதற்காக விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வைத்து இறையருள் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புண்ணியம் செய், கர்மம் தீர். இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுவதற்கு இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. narpave.